கடையில வியாபாரத்துல அவர் கெட்டிக்கார், கமிஷன் வியாபாரத்துல கெட்டிக்கார். அதை வாங்கி கொஞ்ச நாள் வச்சிருந்து விலை ஏறணும்னு விற்கிறார். அதுல அவருக்கு வியாபாரம்.
அப்ப அப்பவே பதுக்கல் ஆரம்பிச்சுட்டாங்க.
அப்பவே பதுக்கி வித்தவர் தான். பணம் எக்கச்சக்கமா சேர்ந்தது. இது மாத்திரம் அவருக்கு பணம் சேர்ந்ததுக்கு காரணம் இல்லை, அவர்கிட்ட வேறொரு தொழில் இருந்தது.
என்ன தொழிலுங்க இது?
அதெல்லாம் சொல்ல முடியாது ஐயா. அப்ப கடவுள் பக்தி உண்டு. அப்ப கடவுளை நம்புறாரு, கடவுளை பின்னாலதான் எதுக்குறாரு. அவர் ஒன்றும் கற்பிற் சிறந்த காரியம் இல்ல, நான் முற்றும் துறந்த முனிவன் இல்லைன்ட்டாரு.
படிதாண்டா பத்து நிமிடம் நான்.
அதை விட ரொம்ப அதிகமா பேசினாரு ஒரு இடத்துல, நானாக போவது கிடையாது, நானாக தேடி அலைவது கிடையாது, அகப்பட்டால் விடுவது கிடையாது.
ஆ,
மிளகாவத்துல ஒரு வருமானம், மஞ்சள்ல ஒரு வருமானம், அரசியல்ல ஒரு வருமானம், ஏகப்பட்ட பணம் வந்து சேர்ந்து போச்சு.
இதெல்லாம் ஒரு பிழைப்பா?
அப்படிப்பட்ட எச்சு பிழைப்பு தான் பிழைச்சிருக்கான். அங்க உள்ள சாமியை கேவலமா பேசி, அம்பாளை கேவலமா பேசி, அசிங்கமா பேச ஆரம்பிச்சாங்க. நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் யாரெல்லாம் கோயிலுக்கு வரக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அவர்கள் கோவிலுக்கு வருவார்களானால் ரத்த ஆறு ஓடும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. நேரே ஒரு முத்துராமலிங்க தேவர்கிட்ட வந்து சொன்னார். அப்படியா அப்படின்னு muthuramalinga devar ஒரு துண்டு சீட்டு எழுதினார். அந்த சமயத்தில் ஏதாவது அசம்பாவிதம் நடக்குமே ஆனால் அங்கே நடப்பதே வேற. இன்றைக்கு சில பேருக்கு வேலை கிடைக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஏன் தெரியுமா? பள்ளனும் பறையனும் படிச்சதுனால மத்தவனுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொன்னார்.
வைக்கம் வீரர் அப்படிங்கிறாங்க.
வைக்கத்துல வீரன் கிடையாது, புடலங்காயும் கிடையாது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம இன்னைக்கு வந்து டாக்டர் சடகோபன் ஐயா அவங்களை இப்ப சந்திப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். நாரதர் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
நீங்க evera வை பத்தி கொஞ்சம் நிறைய தெரிஞ்சவங்க. அவருடைய ஆரம்ப காலம் எப்படி இருந்து? காங்கிரஸ்ல இருந்ததா சொல்றாங்க.
evera காங்கிரஸ்ல ரொம்ப பின்னால.
அதுக்கு முன்னாடி ஆரம்ப காலம்.
ஆரம்ப காலத்துல அவர் வந்து பள்ளிக்கூடத்துக்கு ஒழுங்கா போகல, படிப்பு ஒழுங்கா வரல, வரலைன்னு சொல்லக்கூடாது, படிக்கல.
சரி,
படிக்காம அவர் சுத்திக்கிட்டு இருந்தாரு. அப்படி சுத்திக்கிட்டு இருந்தவரை தூக்கி கடையில போட்டாங்க. கடையில வியாபாரத்துல அவர் கெட்டிக்காரர், கமிஷன் வியாபாரத்துல கெட்டிக்காரர். மஞ்சளை உற்பத்தி பண்றவன் விவசாயி, மிளகாவத்தில் உற்பத்தி பண்றவன் விவசாயி, அவன்லாம் தமிழன். தமிழன் உற்பத்தி பண்ணி கொண்டு தருகிறான். யார்கிட்ட கொண்டு தருகிறான்? கன்னடன் ஆகிய
ஈவே ராம.
ராமசாமி நாயக்கருடைய அப்பா கடையில கொண்டு போடுறான். அவர் அதை வாங்குறாரு. அதை வாங்கி கொஞ்ச நாள் வச்சிருந்து விலை ஏறணும்னு விற்கிறார்.
ஓ, அப்ப அப்பவே பதுக்கல் ஆரம்பிச்சுட்டாங்க.
அதுல அவருக்கு வியாபாரம். அப்பவே பதுக்கி வித்தவர் தான். கமிஷன் வியாபாரி புறம் யாரு?
பதுக்கல்காரங்க.
கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் எல்லாம் சொல்லுவார்கள் கமிஷன் வியாபாரிகள் எல்லாம் கொள்ளையடிக்கிறவர்கள் என்று. அந்த கமிஷன் வேலையை ஒழுங்கா செய்தவர் periyar. அதுல குறைஞ்ச விலைக்கு சரக்க வாங்குவார். விவசாயிடத்தை அடிச்சு பிடிச்சு வாங்குவாரு, அமர்க்களமா விற்பாரு. பணம் எக்கச்சக்கமா சேர்ந்தது. இது மாத்திரம் அவருக்கு பணம் சேர்ந்ததுக்கு காரணம் இல்லை, அவர்கிட்ட வேறொரு தொழில் இருந்தது.
என்ன தொழிலுங்க இது?
அதெல்லாம் சொல்ல முடியாது ஐயா. ஒரு தொழில் இருந்தது, அது தெரிஞ்சுக்கணும்.
இந்த இந்த தலைமுறை தெரிஞ்சுக்கிட்டுமே கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அதெல்லாம் தெரியணும்னா
சொல்லுங்க ஐயா, கொஞ்சம் தெரிஞ்சுட்டு போட்டு உண்மையை தெரியணும்ல.
அவர் வந்து ஒரு அவருக்கு பெரிய கஸ்டமர்ஸ்லாம் இருந்தாங்க, பெரிய பெரிய ஜமீன்தார்கள்லாம்.
சரி,
ஜமீன்தார்கள்லாம் அவருடைய வாடிக்கையாளர்கள். அந்த ஜமீன்தார்களுக்கு வேண்டிய வசதிகள், அரை ஏற்பாடுகள் எல்லாம் அவர் செய்வார். அதுல ஒரு பணம் எக்கச்சக்கமா வந்தது. அந்த பணம் தான் கோடி கோடியா.
வாடிக்கையாளர்னு சொல்றீங்க, டபுள்
வாடிக்கையாளர்னா அவர்கிட்ட அடிக்கடி வந்து தொழிலுக்காக வர்றவங்க போறவங்க பணம் கொடுக்கறவங்க, அதுல ஒரு புரோக்கர் கமிஷன். இவர் ஒரு புரோக்கர் வேலை தான் பார்த்தாரு.
விபச்சார புரோக்கர்.
அது என்னமோ ஒரு புரோக்கர். அதுல எக்கச்சக்கமா பணம் சேர்ந்தது. எக்கச்சக்கமா பணம் சேர்ந்த உடனே ரயில்வே லைன் பக்கம் ஏகப்பட்ட இடங்களை வாங்கினார். அங்க ஒரு பெரிய சத்திரத்தை கட்டினாரு. உடனே ஒரு பிள்ளையார் கோயிலை வச்சாங்க. அப்போ கடவுள் பக்தி உண்டு. அப்போ கடவுளை நம்புறாரு, கடவுளை பின்னாலதான் எதுக்குறாரு. ஆனா நீங்க தீகா வீரமணிட்ட போய் கேட்டா periyar தோன்றின நாள்லயே அவர் நாஸ்திகவாதிம்பாங்க. ஆரம்பத்துல ஒரு ஆன்மீகவாதி, கடவுள் நம்பிக்கையாளர், கடவுள் சிந்தனையாளர். அவர் முத முதல்ல பத்திரிகை தொடக்கிற போது ஒரு பெரிய பக்திமான கொண்டு வந்து திறக்கிறார். ஒரு பெரிய பக்த சீலர், ஒரு அடியார் இன்றைக்கு நமக்கு வந்திருக்கிறார். அவர் நமக்கு கிடைத்திருப்பதே பெரிய பாக்கியம். அவராலே இந்த பத்திரிகை தொடங்கப்படுகிறது. இந்த அந்த பத்திரிகையின் அட்டப்படம் எப்படி தெரியுமா? பாரத மாதா படம். பாரத மாதா கொடியை பிடிச்சிட்டு இருக்கா, அவளுக்கு பின்னால சிங்கம் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய படம். அப்படித்தான் periyar முத முதல்ல பத்திரிகை நடத்தினார். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் இதை ஒரு பிஸ்னஸா நடத்திட்டார். அது ஒரு பிஸ்னஸ் அவருக்கு, அதுல ஒரு வருமானம். அதை யாரும் கேட்க முடியாது. annadurai வேலைக்காரன் அவர்கிட்ட. சி என் annadurai க்கு முப்பது ரூபாய அவருடைய கணக்கு பிள்ளை மாசம் மாசம் ஒன்னாம் தேதி annadurai யுடைய மனைவி மதினியாருக்கு அனுப்பிச்சிருவாங்க. பணம் போயிடும். இவர் கையில கொடுக்கறது இல்லை. இவர் கையில கொடுத்தா இவர் வந்து காலி பண்ணிடுவாரு, வீட்டுக்கு பணம் போய் சேராதுங்கிறதுக்காக periyar முப்பது ரூபாய மனைவி பேருக்கு அனுப்பிச்சிடுவாரு, annadurai யோட மனைவி பேருக்கு. அந்த அம்மா காஞ்சிபுரத்துல இருந்தா காஞ்சிபுரத்துக்கு முப்பது ரூபா வந்துடும். இவர் இங்கேயே தான் இருப்பார். மற்றபடி annadurai கையில பணம் கொடுக்கறது கிடையாது. எந்த பணமுமே கொடுக்கல. எங்கேயாவது கூட்டத்துக்கு போனா கூட்டு போவார், கூட்டு போவார். அங்கே சாப்பாடு வாங்கி போடுவாங்க. போற இடத்துல நல்லா சாப்பாடு போடுவாங்க. அதை சாப்பிட்டுக்கிட வேண்டியதான். சாப்பாடு நல்லா இருந்தா நல்லா இருக்கா சாப்பாடு ஜோர் அப்படின்னு சொல்லி வேன்ல ஏத்திடுவார் periyar. மீதி சாப்பாட்டை அப்புறம் வேன்ல ஏத்தும்பார். போற வாதில் எங்கேயாவது உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் பாரு.
சாப்பாடை கூட விட்டு வைக்கிறது இல்லை, மிச்சம் அதே வாரி சுருட்டிட்டு போயிரு.
சாப்பாடுலாம் விட்டு வைக்கிறது இல்லை. நல்ல சாப்பாடு போடுற இடங்கள்லாம் அவருக்கு தெரியும்.
ம்,
அவர்களெல்லாம் சொல்லிடுவார். அதனால பிரியாணியோட சாப்பிடுவார், நான்வெஜ் சாப்பிடுவார், நல்லா முரட்டு சாப்பாடாக சாப்பிடுவார். அந்த சாப்பாட்டில் மிச்சம் இருக்கிறத பொட்டலம் கட்டி எடுத்துக்கிட்டு எங்கே தண்ணி கரை இருக்கோ அங்கே வேனை நிப்பாட்டி சாப்பாடுலாம் எடுத்து எல்லாரும் சாப்பிடுங்கப்பா அப்படின்னு எல்லாருக்கும் கொடுப்பார். தன்னுடைய சாப்பாடு இல்லை, இது மந்த கட்சிக்காரன் சாப்பாடு. அதே மாதிரி வீட்லையும் சாப்பாடு போடுவார். வீட்டில் சாப்பாடு அவர் வீட்டுக்குள்ளேயே நடக்கும், பிரமாதமான சமையல்லாம் நடக்கும், சாப்பாடுலாம் போடுவார். எல்லாருக்கும் சாப்பாடு போடுவார். கட்சிக்காரன் பூரா அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்குவான். அவர் இருக்கிற போது வீட்டுக்குள்ளே வச்சு சாப்பாடு போடுவாங்க. periyar ஊர்ல இல்லாத காலத்துல அவ்வளவு பேரையும் தொழுவில் உட்காத்தி வச்சு சாப்பாடு போட்டுருவாங்க.
அது ஏன் தொழுவுல?
அப்படி ஒரு வித்தியாசம் இருந்தது என்று திராவிடர் கழகத்துக்காரங்களே என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
நான் திராவிட கழகத்துக்காரர்கள்ட்ட ரொம்ப நட்பு வச்சிருந்தேன். அவங்க என்கிட்ட பேசும்போது சொல்லியிருக்காங்க, அந்த காலத்து திராவிடர் கழகத்துக்காரர்கள். இப்போ அவங்கெல்லாம் இப்போ இல்லை, எல்லாரும் காலி ஆயிட்டாங்க.
இப்ப evera ராமசாமி அவருக்கு கால அவர்ல இருந்து ஆரம்பிச்சு அப்புறம் இவர் சி என் annadurai, அப்புறம் karunanithi, இதுல எல்லாருமே ஒரே லைன்ல இந்த ஒழுக்க கேடான வாழ்க்கை தானே வாழ்ந்துறாரு.
ஒழுக்க கேடான வாழ்க்கை தான். அது ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்களே, உன்னுடைய தாயும் பெண் தான், தங்கையும் பெண் தான், அக்காவும் பெண் தான், உனக்கு பெண்ணிடத்திலே போக வேண்டும் என்று ஆசை வந்தால் யாரிடத்துல வேண்டுமானாலும் போய்க்க அப்படின்னு periyar சொல்லிட்டார். ஒழுக்க கேடான அரசியல் வாழ்க்கை, மோசமான வாழ்க்கை, பணம் அடிக்கிறது, துட்டு அடிக்கிறது, மோசமான ஒரு கூட்டத்தை தயார் பண்ணி வச்சிருந்தார் periyar. அந்த கூட்டம் தான் இப்ப நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது.
annadurai வந்து முதலமைச்சர் ஆன உடனே வந்து பெங்களூர்ல போய் இருந்துட்டாரு ரொம்ப நாள், இங்க வரல. அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய சர்ச்சை வந்துச்சு, ஆஹ் பானுமதியை மையப்படுத்தி. உடனே
அது அவர் சொன்னாரு, அவள் முற்று அவள் ஒன்று கற்பிற் சிறந்த காரிகை அல்ல, நான் முற்றும் துறந்த முனிவன் இல்லைன்ட்டாரு.
பானுமதி படிதாண்டா பத்தினி முதல் நான்
அதை விட ரொம்ப அதிகமா பேசினார் ஒரு இடத்துல, நானாக போவது கிடையாது, நானாக தேடி அலைவது கிடையாது, அகப்பட்டால் விடுவது கிடையாது.
ஆ
இதுதான் அவருடைய பாலிசி. இந்த பாலிசி எங்க வாங்குறாரு?
பய பயங்கரமான கொள்கை.
ஆமா, பெரியார்கிட்ட வாங்குறாரு.
ஆ
periyar தான் அந்த பாலிசியை கொடுத்துக்கிறாரு. periyar அந்த காலத்துல மிகப்பெரிய ஆட்கள் எல்லாம் கொண்டு வந்து அவருடைய எல்லாம் ஈரோட்டில் ஆத்தங்கரை கூட்டு போயிடுவார். அது கூட வர வேண்டிய ஆட்களும் வருவாங்க, பெரிய பெரிய பிரபுக்களும் வருவாங்க. பிரபுக்களுடைய மடியில கையை போட்டு பணத்தை எடுக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு போடணும். சாப்பாடு அவருடைய மனைவி ப்ரிப்பேர் பண்ணி வண்டியில வச்சு அனுப்புவாங்க. அது அப்படியே அங்க வந்து சேரும், சாப்பிடுவாங்க. ராத்திரி பூராவும் கூத்தடிப்பாங்க. என்ன கூத்து, என்ன கூத்தடிப்பாங்க, அதெல்லாம் கூத்தடிப்பாங்க. அப்புறம் கலைஞ்சு போவாங்க. இப்படி ஒரு வருமானம், அது ஒரு வருமானம், மிளகாவத்தில் ஒரு வருமானம், மஞ்சள்ல ஒரு வருமானம், அரசியல்ல ஒரு வருமானம், ஏகப்பட்ட பணம் வந்து சேர்ந்து போச்சு.
இதெல்லாம் ஒரு பிழைப்பா?
அப்படிப்பட்ட எச்சு பிழைப்பு தான் பிழைச்சிருக்காங்க. அவர்கள் பெரிய அரசியல் மா மேதைகள்.
இப்ப அவரை போய் தந்தை பெரியார்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்களே.
தந்தைங்கிறது அவங்க சேர்த்துக்கிட்டாங்க. அது காரணம் என்னன்னா, annadurai பத்தி தாறுமாறா பேசினாரு.
ம்
annadurai பிரிஞ்சு போயிட்டாரு. ஏன் பிரிஞ்சு போனார் தெரியுமில்ல?
ம்
மன மணியம்மையை திருமணம் பண்ற போது அவர் பிரிஞ்சுட்டு போயிட்டாரு. அப்படி பிரிஞ்சு போனதுக்கு மெயின் காரணம் மணியம்மை திருமணம் அல்ல, மணியம்மை திருமணமும் ஒரு காரணம்.
ம்
எழுபது வயசுக்கு மேல அவர் ஒரு இருபத்தாறு வயது பெண்ணை கல்யாணம் பண்ணலாமா? மகள் போல வளர்த்தவளை மனைவியாக்கலாமா? இது முறையா? வயதானவர் இளம் பெண்ணை திருமணம் செய்து எதிர்த்து எத்தனை இடங்களில் நாம் கூட்டம் நடத்தி இருக்கிறோம், போராடி இருக்கிறோம். இளம் பெண்களுக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும் என்பதற்காக திருமணத்தை தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். ஆனால் periyar அந்த தவறை செய்யலாமா என்றெல்லாம் annadurai அவர்கள் தன்னுடைய பத்திரிகையில எழுதினார். அப்ப ஈரோட்டில் இல்லை, அவர் தனியா காஞ்சிபுரத்தில் இருக்கார். எல்லாரும் அவர் வீட்டுக்கு போறாங்க, annadurai வீட்டுக்கு போறாங்க. என்ன பண்றதுன்னு கேட்கறாங்க. கட்சி வைக்கணும், தனி கட்சி வைக்கணும் அப்படின்னு பேசுறாங்க. அதை கூட துணிவாக எல்லாரும் சொல்ல முடியல, பயப்படுறாங்க. எல்லாரும் பயந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட நேரத்துல மணியம்மையினுடைய திருமணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல், இது தகாத திருமணம், இது பொருந்தாத திருமணம், எழுபது வயது கிழவன் இருபத்தாறு வயது பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாமா என்று annadurai அவர்கள் கேள்வி கேட்டு வெளியே போனார். கூட சம்பத்தையும் கூட்டிட்டு போயிட்டார். சம்பத்து வெளியில போயிட்டார். சம்பத் அப்போது போகாமல் இருந்தால் periyar சொத்துக்கு அவர் தான் வாரிசாயிருப்பாரு. ஆனா அது யோகம் ஆம்பூர் பாப்பான் வீரமணிக்கு தான் கிடைச்சிருக்கு.
இது என்ன கி வீரமணி எப்படி பாப்பான் அப்படிங்கிறீங்க? பிராமணன் எப்படி சொல்றீங்க?
வீரமணி பிராமணன், பார்ப்பானவன். அவன்
எப்படி சொல்றீங்க? எப்படி ஏன் சொல்றீங்க அது?
எப்படியா சொன்னீங்கன்னா பாப்பான பாப்பான்னு தானே சொல்ல முடியும்.
இல்ல ஊர் போதா வேற, அவர் வந்து நான் பிராமின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நான் பிராமின் சொல்றாரு, நான் பிராமின் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? நான் பிராமின் சொல்றாரு.
ஓ
ஆமா, அவர் வந்து ஆம்பூருங்கிற ஊரை சேர்ந்தவர்.
சரி,
ஆம்பூர்னா ரெண்டு ஆம்பூர் இருக்கு. வேலூர் பக்கம் ஒரு ஆம்பூர் இருக்கு, எங்க திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு ஆம்பூர் இருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற ஆம்பூர் ரெண்டு ஆம்பூரா இருக்கு, கீழாம்பூர் மேலாம்பூர்னு இருக்கு. அதுல ஒரு ஆம்பூர்ல பிறந்தவர் தான் இவர். அவங்க ஃபோர் ஃபாதர் தாத்தா வந்து கொஞ்சம் பொருளாதாரத்தில் சங்கடப்பட்டு திருச்சி பக்கத்துல மண்ணச்சநல்லூர்னு ஒரு ஊர். அந்த மண்ணச்சநல்லூருங்கிற ஊர்ல போய் ஒரு வீடு எடுத்து அந்த வீட்லயே ஒரு கிளப்பு ஹோட்டல் நடத்திட்டு இருந்தாரு. அந்த ஹோட்டல் நடத்திட்டு இருக்கிற போதுதான் அவருடைய பையனுக்கு வீரமணி பிள்ளையா பிறக்கிறான். அப்படி வீரமணி பிறந்தவொடனே அவனுக்கு பெயர் வந்து ஆம்பூர் சாஸ்தாவோட பேர், ஆம்பூர் சாஸ்தா பேர் வீரமணி. அந்த வீரமணி சாஸ்தா பேரை வைக்கிறாரு. கிழவர் போயிடுறாரு. கிழவர் போனதுக்கு அப்புறம் வீரமணியுடைய அப்பாவுக்கு வேற எந்த வியாபாரமும் பிஸ்னஸும் தெரியாது. திருச்சியில வந்து ஒரு ஹோட்டல்ல வேலைக்கு போறாரு. திருச்சியில ஹோட்டல்ல வேலைக்கு போற போது திருச்சி மாநகர்ல ஒரு யாதவருடைய வீட்டுக்கு பின்னால ஒரு போர்ஷனை வாடகைக்கு வாங்கி அங்க தங்குறாரு. இவர் தங்கின நேரம் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, செத்து போயிட்டாரு. அவர் செத்து போன பிறகு அந்த குடும்பத்துக்கு கேர்டேக்கரா அந்த கோனார் வந்துட்டாரு. அந்த கோனார் ஒரு திராவிடர் கழகத்துக்காரர். எட்டு வயசு பத்து வயசு வீரமணி வர்ற போது அவனை மேடையில ஏற்றி பேச விட்டாரு. ரொம்ப நல்லா பேசுறான் பையன், நல்லா பேசுறான் அப்படின்னாங்க. அப்படித்தான் அவர் உள்ள வந்தார். அப்புறம் அவர் தீக்காவாயிட்டார்.
அதிர்ச்சியான தகவல்களா இருக்குது
இது அதிர்ச்சியான தகவல். நான் இந்த தகவலை வந்து கல்டகுறிச்சியில் ஒரு கூட்டத்துல ஹரிஹர சுப்பிரமணியம்னு ஒரு தேசியவாதி, சிறைச்சாலைக்கு போனவர், எங்க அப்பாவுடைய நண்பர், அவர் பேசினார். கூட்டம் முடிஞ்சு கார்ல போற போது, அண்ணா ரொம்ப அருமையான ஒரு கதை, ரொம்ப அழகா இருக்கு, நல்லா அட்ராக்டிவா பண்ணி பேசாம நீங்க கல்கி மாதிரி கதையெல்லாம் எழுதிடலாமே அப்படின்னு நான் சொன்னவனே, என்ன அப்படி சொல்ற, நான் உண்மையில சொல்றேன், நடந்த கதையை சொல்றேன், உன் வீட்டுக்கு ஆம்பூர் ஆட்கள் வர சொல்லி அவங்களை சொல்ல சொல்றேன் அப்படின்னாரு.
பத்திரிகையில.
அப்புறம் மண்ணச்சநல்லூர்ல ஆம்பூர்காரங்க கொஞ்சம் குடியிருக்காங்க, அவங்கெல்லாம் வந்தாங்க, அவங்களெல்லாம் என் வீட்டுக்கு அனுப்புனாரு. அவங்கெல்லாம் என்கிட்ட சொன்னாங்க, அவன் எங்க ஊர்க்காரன் தான் சொன்னாங்க. ஏ என் சிவராமன் தினமணியில் ஆசிரியர் இருந்தார், பெரிய ஆசிரியர். தொண்ணூறு வயசு வரைக்கும் அவர் தான் தினமணிக்கு ஆசிரியராக இருந்தார். பெரிய எமினன்ட் ஸ்காலர், பெரிய கெட்டிக்காரர். அவர் காங்கிரஸ்காரர், ஜெயிலுக்கு போனவர்.
அவர் வந்து காந்தி சொன்னார்னு சொல்லி படிப்பை விட்டவர். காந்தி சொன்னார், ஒத்துழையாமை இயக்கம், யாரும் படிக்க போக வேண்டாம்னார். ஒத்துழையாமை இயக்கம், யாரும் வக்கீலா பிராக்டிஸ் பண்ண வேண்டாம்னாரு. ஒத்துழையாமை இயக்கம், யாரும் அரசாங்க வேலைக்கு போக கூடாதுன்னாரு. அவன்லாம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவான், சோத்துக்கு என்ன பண்ணுவான்? அது ஒரு முட்டாள்தனமான திட்டம். அந்த திட்டத்தை எஸ் சீனிவாசையங்கார் எதிர்த்தார். எஸ் சீனிவாசையங்கார் இதெல்லாம் ஏத்து, காந்தி சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்க முடியாது அப்படின்னார். அதனால அவர் எதிர்த்தார். சில பேர்கள் எதிர்த்தார்கள். வைத்தியநாதையர்னு மதுரையில ஒரு பெரிய தியாகி. அவர் நான் வேலையை விட்டுறேன், வேலையை விட்டுட்டு நாங்கள் முழு நேர அரசியல் பண்ண போறேன்னார். அப்போ கல்கத்தாவிலிருந்து வந்த ஒரு பெரிய காங்கிரஸ் தலைவர் சொன்னார், வேலையை விட்டுட்டியானா உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க, நீ வழக்கறிஞராகவே இருந்து கொண்டு அதுல வரக்கூடிய சம்பளத்துல எல்லாரையும் சேர்த்து கட்சியை நீ நடத்து அப்படின்னு சொல்லி வை வைத்தியநாதையர் அவர் காப்பாற்றினார். வைத்தியநாதருடைய குமாரர் வை சங்கரன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். ரெண்டு முறை அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். ரெண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக வைத்தியநாதையர் அவர்கள் இருந்தவர். அப்பேற்பட்ட மாபெரும் தியாகிகள் எல்லாம் கட்சி நடத்தினாங்க. மதுரையில திகாக்காரங்க மகாநாடு போட்டான். மதுரையில மகாநாடு போடுற போது மகாநாட்டு நேரத்துல ஒரு இடைவெளி நேரம், பிரேக். அந்த பிரேக்கில் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு எல்லாரும் வந்துட்டான். யாரு? திகாக்காரன் வந்து அந்த அம்மன் கோயில்ல முன்னால நின்றுட்டு அங்க உள்ள சாமியை கேவலமா பேசி, அம்பாளை கேவலமா பேசி, அசிங்கமா பேச ஆரம்பிச்சாங்க. எப்பவும் அசிங்கமா பேசுறதுங்கிறது அவர்களுக்கு ரெகுலர் வேலை. அந்த மாதிரி பேசியே பழகினவங்க. அந்த மதுரையில இருந்த ஆன்மீக நண்பர்கள் எல்லாருமா சேர்ந்து அடிச்சான். அடிச்சு விரட்டினான். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இருந்து அடிச்சு தீக்கா மகாநாடு வரைக்கும் அடிச்சு விரட்டினான். மகாநாட்டு பந்தல தீய வச்சு கொளுத்திட்டாங்க. பயங்கரமான ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டது. யாராலும் ஒன்றும் செய்ய முடியல. அப்ப மதுரை வைத்தியநாத ஐயர் தான் வந்து பெரியாரை காப்பாத்தி பேக் பண்ணி ஈரோட்டுக்கு அனுப்புனார்.
அதே மாதிரி மதுரை வைத்தியநாத ஐயர் தானே அந்த ஆலய பிரவேசம் நடத்தினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஆலய பிரவேசம்.
ஆலயபுராமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ராஜாஜி முதலமைச்சராக இருக்கிற போது ஆலய பிரவேசத்தை ஆரம்பிச்சாரு. அந்த ஆலய பிரவேசம் நடக்கிற போது சில பேர் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஆலய பிரவேசத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் யாரெல்லாம் கோயிலுக்கு வரக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அவர்கள் கோவிலுக்கு வருவார்களானால் ரத்த ஆறு ஓடும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. பதறி போனார் வைத்தியசாங்க வைசாங்க வைத்தியநாதையர். நேர முதலமைச்சரை போய் பார்த்தார். வைத்தியநாதையர் அப்போ சட்டமன்ற உறுப்பினர். போய் பார்த்தாரு. உடனே ராஜாஜி சொன்னார், ஒண்ணும் இல்லை, நீ போய் muthuramalinga devar வைப்பார். நேரே ஒரு muthuramalinga தேவர்கிட்ட வந்து சொன்னார். அப்படியா அப்படின்னார். muthuramalinga devar ஒரு துண்டு சீட்டு எழுதினார். மதுரையில வைத்தியநாதையர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு அம்மை மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்திற்குள்ளே போக இருக்கிறார்கள். அந்த சமயத்தில் ஏதாவது அசம்பாவிதம் நடக்குமேயானால் அங்கே நடப்பதே வேற. சில பேர் சொல்லுகிறார்களாம் ரத்த ஆறு ஓடும் என்று. நான் அவர்களை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன். நான் வைத்தியநாதையர் அவர்களோடு வருவேன், அவர்களும் வரட்டும், பார்க்கலாம். ஒரு துண்டு சீட்டு எழுதி அதை பிரிண்ட் பண்ணி அனுப்பிச்சாரு. ஒரு பயம் வரல. ரொம்ப அருமையா ஆலய பிரவேசம் நடந்தது. ஆலய பிரவேசம் நடந்த உடனே சட்டப்படி இதை கண்டிக்கிறோம்னு சொல்லி கோர்ட்டுக்கு போக ஆரம்பிச்சாங்க. கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னால ராத்திரியோட ராத்திரியா முதலமைச்சராக பிறந்த அப்ப பிரீமியர்னு பேரு, பிரதமர்னு பேரு, ராஜாஜி ஒரு தீர்மானத்தை போட்டு அவசர சட்டத்தை கொண்டு வந்து ஆலயத்திற்குள் எல்லாரும் போகலாம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டாரு. அதனால அவர் மேல எந்த வழக்கும் போட முடியல.
அது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து எல்லா இதையும் வாங்கி கொடுத்தது, உரிமையெல்லாம் வாங்கி கொடுத்தது evera ன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
evera ஒன்னும் வாங்கி கொடுக்கல, ஒன்னும் வாங்கி கொடுக்க ஒன்னும் வாங்கி கொடுக்கல, ஒன்னும் செய்யல, ஒரு துரும்ப கூட கிள்ளல.
அவர் ஏதாவது ஒரு கோயிலுக்கு கூட்டிட்டு போயிருக்காரா?
ஆனா அவர் சொன்னாரு, இன்றைக்கு சில பேருக்கு வேலை கிடைக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள், ஏன் தெரியுமா? பள்ளனும் பறையனும் படிச்சதுனால மற்றவனுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொன்னார். துணி விலை கூடி போச்சு. ஆமா, துணி விலை கூடாதா? பள்ளி பறச்சி எல்லாம் ரவிக்க போட ஆரம்பிச்சா, அதனால துணி விலை கூடி போச்சு அப்படின்னு பேசினாரு. அவர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக எதையுமே செய்யல.
வைக்கம் வீரர் அப்படிங்கிறாங்க.
வைக்கத்துல வீரன் கிடையாது, புடலங்காயும் கிடையாது. வைக்கம் போராட்டம் காங்கிரஸால் நடத்தப்பட்டது. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று காந்திக்கு கடிதம் எழுதினாங்க. காந்தி அந்த கடிதத்தை பார்த்துட்டு ஆலோசனை பண்ணி, சரி நடத்துங்க, ரொம்ப எச்சரிக்கையா செய்யுங்க, கவனமா நடத்துங்கன்னு சொல்லி அனுப்புனார். அதுக்கப்புறம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி, அப்போ காங்கிரஸ் ராஜாஜி தலைமையில இருந்தது. ராஜாஜி கிட்ட சொல்லி ஒரு ஆயிரம் ரூபாய வைக்கம் போராட்டத்துக்கு கொடுக்க சொன்னார். வைக்கம் போராட்டத்துக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் நிதியில இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய ராஜாஜி அனுப்புனார். அதுக்குள்ள periyar அங்க போறார். periyar எப்படி போறாருன்னா, அந்த மதுரை வைக்கத்துல அந்த போராட்டம் கொஞ்சம் தளர்ச்சி அடைந்தது. அந்த தளர்ச்சி அடைந்த நேரத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலமாகிய தமிழ்நாடு காங்கிரஸ்ல இருந்து யாரையாவது அழைக்கலாம்னு சொல்லி periyar கடிதம் எழுதினாங்க.
மாகாணங்கள்.
periyar போனார், அந்த போராட்டத்துல கலந்து கொண்டார். போராட்டத்தில் கலந்து கொண்ட உடனே அவரை கைது பண்ணாங்க. அந்த போராட்டத்துக்கு அவர் போறாருன்னு தெரிஞ்ச உடனே இந்த மந்திரிகள், அமைச்சர்கள், பாளையப்பட்டுக்கள்லாம் இவருக்கு ரொம்ப வாடிக்கையாளர்கள் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அந்த வாடிக்கையாளர்ல ஒரு வாடிக்கையாளர் தான் அப்போ அங்க ராஜா.
ஆ
அவர் உடனே நீங்க எங்க அரண்மனையிலேயே வந்து தங்குங்க, எங்க கெஸ்ட் ஹவுஸ்லயே வந்து தங்குங்க அப்படின்னு கூப்பிட்டாரு.
ஆ அட்ரஸ் அக்கா
யார அந்த ராஜா கூப்பிட்ட உடனே அவர் காங்கிரஸ்ல இருந்த காரணத்தினால நல்ல புத்தியோடு அவர் சொன்னார், நான் போராட்டத்திற்காக வந்திருக்கிறேன், உங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக போராட வந்திருக்கிறேன், இப்போ நாம வர முடியாது, பின்னொரு முறை பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், தொழில் நடக்கும், அது வேற விஷயம், அது வேற இது வேற அப்படின்ட்டாரு.
பிசினஸ் எல்லாம் தனியா வச்சுக்கிட்டா தொழில் வேற.
உடனே வேற வழி இல்லை, அந்த போராட்டம் நடந்தது. போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காலத்துல போராட்டம் எப்படி நடக்கிறது என்பதை பார்ப்பதற்கு ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்த காந்தியடிகள் ராஜாஜி அனுப்புனார். ராஜாஜி, எஸ் சீனிவாசையங்கார் போன்ற காங்கிரஸ் தலைவர்கள் வந்தாங்க. அதுக்கு முன்னால சில பேர் போராட்டத்துல கைதாகி உள்ள போனவங்க வெளியே வந்தாங்க. அப்படி வெளியே வந்தவர்களை எல்லாம் ராஜாஜி சந்தித்து பேசினார். அவர்களெல்லாம் சந்தித்து பேசி அவர்கள் மூலமாக தமிழ்நாட்டுக்கு ஆட்களை அனுப்பி தமிழ்நாட்டிலிருந்து நிதி வசூல் பண்ணி கொண்டு வர சொல்லி அந்த நிதியை வசூல் பண்ணி கொண்டு வந்து கேரளா காங்கிரசுக்கு கொடுத்தாங்க. அந்த போராட்டம் நடந்தது. அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற காலத்துல காந்தியடிகள் கேரளா மாநிலத்துக்கு வந்து அரசருடைய பிரதிநிதிகள், அப்போ அரசர் இறந்து போயிட்டாரு, அரசருடைய மனைவி ராணி இடத்துல பேசி, முக்கியமான இந்து மத தலைவர்களிடத்துல பேசி, தாழ்த்தப்பட்ட கோவிலை சுற்றி வரக்கூடாது என்று சொல்லப்பட்ட ஈழவர்கள் போன்ற தாழ்ந்த ஜாதி என்று கருதப்பட்டவர்களை எல்லாம் கலந்து பேசி எல்லாருக்கும் ஒரு சுமூகமான ஒரு தீர்மானத்தை போட்டு கோவிலை சுற்றி எல்லாரும் வரலாம் என்று அனுமதியை அரசு இடத்திலே வாங்கி கொடுத்தது காங்கிரஸ் கட்சி. இதுல periyar ஒன்னும் செய்யல. ஆனா periyar உள்ள போனார், போராட்டத்துல போனார், ரெண்டு தடவை கைதாகி உள்ள போனார். அவர் நடத்திய முதல் போராட்டமும் கடைசி போராட்டமும் அதுதான். அதுக்கப்புறம் அவர் எந்த போராட்டமும் நடத்தல. ஒரு உதாரணம் சொல்றேன். குத்தாலத்துல இன்னைக்கு நம்ம யார் வேணாலும் எங்க வேணாலும் போய் குளிக்கலாம், எந்த அருவியில வேணாலும் குளிக்கலாம், ஐந்து அருவியில குளிக்கலாம், அந்த அருவியில எந்த அருவியிலையும் குளிக்கலாம். ஒரு காலத்துல வெள்ளைக்காரன் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த காலத்துல தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் அருவியில குளிக்க கூடாது, அவங்க யாருக்கும் குளிக்கிறதுக்கு உரிமை கிடையாதுன்ட்டாங்க. அதை எதிர்த்து தினமணி ஆசிரியர் டி எஸ் சொக்கலிங்கம் என்கின்ற ஆசிரியர் ஒரு போராட்டத்தை நடத்தினார். தினமணி பத்திரிகையுடைய முதல் ஆசிரியர் டி எஸ் சொக்கலிங்கம்
இல்ல, இதுல ஒரு சின்ன சந்தேகம். சொக்கலிங்கம் நீங்க சொல்லக்கூடியவங்க பிராமண சமுதாயத்தை சார்ந்தவங்க,
இல்ல, அவர் பிள்ளை.
பிள்ளை. ஆ சரி இருக்கட்டும், பிள்ளை சமுதாயத்தை சேர்ந்தவங்க. ஆனா அங்க குளிக்க கூடாதுன்னு சொல்லிருக்கிறது எல்லாமே பட்டியலினத்துல உள்ளவங்க, தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்லக்கூடிய கூடாது, வெள்ளைக்காரன் தடை போட்டிருக்கான்.
பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள் குளிக்க கூடாதுன்னு வெள்ளைக்காரன் சொல்றான், தடை போட்டிருக்கான்.
அவங்களுக்கு ஆதரவா போராடினது வந்து பிள்ளைமார் சமுதாயத்தை சார்ந்தவங்க.
பிள்ளைவாழ் சமுதாயத்தை டி எஸ் சொக்கலிங்கம் த சத்தியாகிரகம் பண்றார்.
சரி,
டி எஸ் சொக்கலிங்கத்தை கைது பண்ணி உள்ள வச்சிடுறாங்க. அப்போ அவருக்கு வெற்றி கிடைக்கல. நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீதிமன்றத்துல பிரிவி கவுன்சில் வரைக்கும் போறாங்க. பிரிவி கவுன்சில்ல என்ன தீர்ப்பு சொல்றான்?
லண்டன். ம்
லண்டன்ல உள்ள பிரிவி கவுன்சில், அங்க யாரும் வேற யாரும் போக கூடாது, கோவிலுக்கு வேணா தண்ணி எடுத்துக்கிட்டோம், மற்றபடி யாரும் உள்ள வரக்கூடாது, அப்படியே வரணும்னாலும் அவங்க வரலாம் இவங்க வரலாம்னு சொல்லி அதுலயும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஹரிஜனங்கள் உள்ள வரக்கூடாது அப்படின்னு பிரிவி கவுன்சிலையும் தீர்ப்பு சொல்லிட்டான்.
ம் அப்ப வெள்ளைக்கார அரசாங்கம் தாழ்த்தப்பட்டவருக்கு எதிராக இந்த நடவடிக்கை எல்லாம் பண்ணிருக்கு.
எதிராக தண்ணீர்ல குளிக்க வரக்கூடாதுன்னு தீர்மானம் போட்டாங்க.
இது எது பிராமணம் போட்டமே சொல்லிட்டு கிடக்காங்க.
பிராமணம் போடல, பிராமணன் அப்படி போடவே இல்லை, பிராமணன் தான் அதை எதுக்குறான்.
ஆஹ் அதுதான் சொல்ல வர்றேன்.
அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ராஜாஜி முதலமைச்சரா வந்த உடனே அந்த தீர்மானத்தை தூக்கி தூர போட்டு கிடப்புல போட்டுட்டு எல்லாரும் குத்தாலத்துல குளிக்கலாம், எல்லாரும் குற்றாலத்திலே குளிக்கலாம் என்று சொன்னவர் யார் என்றால் பிரீமியராக இருந்த ராஜாஜி. அப்ப periyar ஒன்னும் அசைக்கல, periyar ஒன்னும் துரும்ப கிள்ளி போடல. டி எஸ் சொக்கலிங்கம் போராட்டம் நடத்துகிற பொழுது periyar தாடியை உருவிக்கிட்டு எங்க இருந்தாரு? ஈரோட்டில் தான் இருந்தாரு. அவர் வரல. வீரமணி அப்ப பிறக்கல, அவனும் அரசியலுக்கு வரல, யாருமே வரல. ஆனால் ராஜகோபாலாச்சாரி தான், ராஜாஜி தான் எழுதினார். இன்னொரு முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? மிகப்பெரிய சீர்திருத்த வேலைகளை எல்லாம் சீர்திருத்தங்களை எல்லாம் செய்தது யாரு? ராஜாஜி தான் செய்தார். ராஜாஜி சீர்திருத்தங்களை செஞ்சதுக்கு அப்புறம் தான் periyar சீர்திருத்தம் பண்றதுக்கே வாரார்.
Periyar ஒன்றும் எந்த சீர்திருத்தம் பண்ணல, எந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவருக்காகவும் போராடவில்லை. சேலத்துல ராஜாஜி சேர்மனா இருக்கிற காலத்துல தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களை பள்ளிக்கூடத்துல சேர்த்தார். சமையல் பண்றதுக்கு இருக்கக்கூடிய சமையல் கிச்சன் இருக்க சமையல் கட்டு, அதுல தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களை சேர்த்தார். ஆஹா கெட்டு போச்சு, இவங்களெல்லாம் சேர்த்துட்டாரு, நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி கிளம்புனாங்க. அப்ப யாரு chairman? Rajagopalachariar chairman, Rajaji chairman. Rajaji சொன்னார், யாராவது இங்க சாப்பாடு சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லி போனாங்கன்னா அவங்கள நான் பள்ளிக்கூடத்துல இருந்தே விலக்கிடுவேன்னார், டிஸ்மிஸ் பண்ணிடுவேன்னார். பள்ளிக்கூடத்துல இருந்தே விலக்கிடுவேன்னு சொன்னோம்னா அவ்வளவு பேர் வாயை பொத்திட்டு எல்லாரும் வந்துட்டாங்க. பள்ளிக்கூடம் ஒழுங்கா நடந்து தாழ்த்தப்பட்ட பிள்ளைகள் படிச்சாங்க, அவங்களுக்கு இடம் கொடுத்தாங்க, அவர்களுக்கு பணம் கட்டினது ராஜாஜி தான். ராஜாஜி பணம் கட்டி படிக்க வச்சு அவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் வாங்கி வாங்கி கொடுத்தாரு அந்த காலத்துல. அந்த புரட்சிகரமான திட்டங்களை எல்லாம் ராஜாஜி செய்ததைப் போல periyar எங்காவது செய்திருக்கிறாரா என்று நான் கேட்டேன்.
சரிங்கய்யா, பல்வேறு தகவல்களுக்கு நீண்ட நெடிய விளக்கம் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். அனைவருக்கும் நன்றி.